தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. பயங்கரமான ஆன்மீக சிந்தனை உள்ளவங்க, அறிவாற்றல் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஒரு லட்சியத்தை முடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அதை முடிக்காமல் வெளியில் வர மாட்டீங்க. இரக்க குணம் கொண்டவங்க, தாங்கிட்ட இல்லைனாலும் அதை மற்றவங்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு 40 வயசில் ராஜயோகம். ஆயுசுக்கும் கடன் இருக்காதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? வாழ்க்கையே மாறப்போகுதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? கண்டிப்பாக நடக்க போகுதுங்க. வாங்க அதை பற்றி இந்த வீடியோ பதிவில் தெரிஞ்சுக்கலாம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? தனுசு அப்படின்னாவே எல்லாருக்கும் வழிகாட்டிய வாழக்கூடியவங்க. இவங்களுக்கு உயர்வுங்கிறது பல கஷ்டத்தை தாண்டி தான் கிடைக்கும். ஆனால் இவங்களை சுற்றி இருக்கவங்க ஈஸியாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு வழிகாட்டிடுவாங்க. ஒருத்தவங்க வந்து இவங்கக்கிட்ட உதவின்னு கேட்கறதுக்கு முன்னாடியே உதவி செஞ்சுருவாங்க. அதே போல் இவங்கக்கிட்ட யாராவது உதவின்னு வந்து கேட்டுட்டா அவங்க திரும்பவும் மற்றவங்க கிட்ட உதவின்னு கேட்காம இவங்களை போல் மற்றவங்களுக்கும் உதவி செய்யக்கூடிய அளவுக்கு வாழ்க்கைக்கு வழிகாட்டுவாங்க. இலக்குங்கிறது பெருசு, அதற்கான திட்டமிடலும் பெருசு, அதை செயல்படுத்துறது அதை விட பெருசு. இது மூணையுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும்னா கம்பீரமான தோற்றம், சிறந்த தெய்வ பக்தியும் எதுலையும் தைரியத்தோடு செயல்படக்கூடியவங்க. இவங்களுடைய ஆற்றல் அப்படிங்கிறது இவங்களோட அறிவு தான். ஆனால் இந்த பையன் மட்டும், இந்த புள்ள மட்டும் எப்படி தான் வந்து சாதனை பண்ணுதோ தெரியலப்பா, நம்மளும் பெத்து வச்சிருக்கமே, ஆனால் நம்மளும் தான் இருக்கமே அப்படின்னு மற்றவங்க இவங்க கூட கம்பேர் பண்ணி தன்னை தானே நொந்துக்கிறதுக்கும் தன்னை சார்ந்தவங்களை நோகடிக்கிறவங்களுக்கும் ஒரு காரண கர்த்தாவாக இருப்பாங்க. ஆனால் இவங்க மனசார அந்த மாதிரி மற்றவங்க நம்ம பெருமை பேசணும், மற்றவங்க நம்ம மேலே பொறாமப்படணும் அப்படின்னு செய்ய மாட்டாங்க. நம்ம நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும். இதுதாங்க தனுசு ராசியோட இலக்கு. எவ்வளவுதான் நெருக்கடிகள் வந்தாலும் சரி நேர்வழியில தான் போவாங்க. அதே மாதிரி பணத்துக்கோ பட்டத்துக்கோ பதவிக்கோ பணியவே மாட்டாங்க. இவங்களை பணிய வைக்கணும்னா அன்பால் மட்டும்தான் பணிய வைக்க முடியும். இந்த தனுசு ராசிக்காரங்களை யாராவது ஏளனமாக பேசிட்டு எடுத்தெறிஞ்சு பேசுனா அவங்களுக்கு பேசிட்டாங்கன்னா எரிச்சலாக அடைய மாட்டாங்க, யதார்த்தமாக இருப்பாங்க. மனசாட்சிப்படி வாழக்கூடியவங்க மனசாட்சிப்படி நடந்துக்குவாங்க. பெத்த தாயையும் சரி பிறந்த மண்ணையும் சரி முழுமையாக நேசிப்பாங்க. சொரண கெட்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு ஒரு சிலர்லாம் கவுண்டர் கொடுப்பீங்க. அந்த மாதிரி தான் தனுசு ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. பேசுனா வாயை மூடிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு, பேசுனா வாயை தேய்க்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்து காட்டுவாங்க.
பேச்செல்லாம் இல்லை வீச்சுதான்னு சொல்கிற மாதிரி செயல்பாட்டே அவங்கள தலை தூக்கக்கூடிய அளவுக்கு உயர்வாக இருக்கும். கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள்னு சொல்கிற மாதிரி நீ எவ்வளவு தான் கேடு கெட்டத்தனமாக பேசி இவங்களை வந்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி சமாளிச்சிடலாம்னு நினச்சாலும் சரி, இவங்களுடைய எண்ணம் அப்படிங்கிறது இவங்களை வந்து மேலும் மேலும் உயர்த்திக்கிட்டே தான் போகும். என்னைக்கு வேணுனாலும் நீங்கள் பணத்தால் உயர்வில் இருக்கலாம், ஆனால் இவங்க குணத்தால் என்றைக்குமே பணக்காரங்க தான். இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் வரப்போகுதுங்க. குரு பெயர்ச்சி ஆரம்பமாயிருச்சுங்க. இந்த மே மாதம் குரு பெயர்ச்சி வரப்போகுது. இந்த குரு பெயர்ச்சினால் என்னென்ன பலன்கள்லாம் வரப்போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். மே மாதம் குரு வந்து மிதுன ராசிக்கு வர்றாரு. இவ்வளோ நாளாக ரிஷப ராசியில் இருந்தார். ரிஷப ராசியில் இருந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு வர்றாரு. எல்லாரும் எல்லா இடத்துலையும் குரு வந்தாலே எல்லாமே சரியாயிரும் அப்படிங்கிறது விதிங்க. அதனால தான் குருபலம் வந்தாச்சான்னு எல்லாருமே கேட்குறாங்க. ஒரு பொண்ணுக்கு கல்யாணம்னா குருபலம் வந்தாச்சா, ஒரு குழந்தைனா குருபலம் வந்தாச்சா? குருபலம் இருந்தால் தான் எதுவாக இருந்தாலும் நடக்கும். ஒரு விஷயம் என்னன்னா, சனி நினச்சா ஒரு தொழிலை உண்டாக்கி தருவார், ராகு கேது நினச்சா வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தருவார். ஆனால் குரு நினச்சா மட்டும்தான் ஒரு உலகத்தையே உருவாக்குவார். குருவினோட பலம் அது. குரு நினச்சா ஒரு உலகத்தையே உருவாக்கிடுவாருங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி குரு பகவானினோட அருளால் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் ஏற்பட போகுது. மிதுன ராசியில் குரு பகவான் வர்றது பல வித்தகங்கள் எல்லாமே ஏற்பட போகுதுங்க. நிறைய டெவலப்மெண்ட்ஸ் ஆக போகுது. இந்த 2025 பொதுவாகவே எல்லாருக்கும் பல நன்மைகளை தான் தரப்போகுது. தனுசு ராசிக்கு எப்பேற்பட்ட நன்மைகளை தரப்போகுதுங்கிறத பார்க்கலாம். அதாவது ஆல்ரெடி தனுசு ராசிக்காரங்க மலையளவு பிரச்சனை இருந்தாலும் ரொம்பவே புத்திசாலிங்க, தைரியசாலிங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அழகாக ஃபேஸ் பண்ணக்கூடியவங்க, தன்னம்பிக்கை வழக்கத்தை விட அதிகமாக கொண்டவங்க. அதே மாதிரி ஆளுமை திறன் மேம்பட போகுதுங்க. எந்த ஒரு விஷயங்களையும் நிறைய பணத்தை சம்பாதிக்கிறதோட வெற்றிகளையும் குவிக்கக்கூடியவங்க. அடுத்ததாக பணியிடங்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பான செயல்திறனால் முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. பதவி உயர்வு கிடைக்க போகுது. குடும்பத்தாரோட நல்ல நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப நாளாக இன்னைக்கு முடியும், நாளைக்கு முடியும், இன்னைக்கு செஞ்சிடலாம், நாளைக்கு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு வகையில் ஒரு வேலையை வந்துட்டு கிடப்பில் போட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த நீண்ட கால நிலுவையில் இருக்கிற வேலை கூட வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. மேலும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதை அதிகமாக போகுதுங்க. நிறைய பணத்தை சேமிக்கக்கூடிய யோகம் உருவாகுது. இது எல்லாத்துக்குமே காரண கர்த்தாவாக இந்த குருபலம் தாங்க இருக்குது. அதே வேளையில் நீங்கள் ஒரு வேலை செய்கிறீங்க, ஒரு வணிகம் செய்கிறீங்க, ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா எல்லாருக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அதே மாதிரி தனியார் துறையோ அரசு துறையோ ஆண்களோ பெண்களோ ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க அப்படின்னா பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பெல்லாம் இல்லைங்க, கட்டாயமாக பதவி உயர்வு கிடைக்கும். அரசாங்க உத்தியோகத்திற்கு முயற்சி பண்ணுறீங்க, இல்லை மேல் பதவிகளுக்காக படிச்சுட்டு இருக்கீங்க, எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, இல்லை வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க, எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாதகமாக பலன் கிடைக்கும். வேலையில் கூட நிலுவையில் இருக்கக்கூடிய வேலையை சிறப்பாக செஞ்சு முடிக்க போகிறீங்க. தொழில் ரீதியாக வணிகர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க பெறுவீங்க. நிதி ரீதியாக ரொம்ப சிறப்பாக இருக்குங்க இந்த நேரம். அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மேம்பாடு இருக்குது. வருமானத்தில் உயர்வு ஏற்படுது. புதிய வருமான ஆதாரங்களை நீங்களே உருவாக்கிக்க போகிறீங்க. தொழில் ரீதியாக அதிர்ஷ்டத்தோட ஆதரவு பெறுங்க. நிறைய வீட்டிலையும் சுப நிகழ்ச்சிகள்லாம் ஏற்பாடு செய்ய போகிறீங்க. நிறைய சுப நிகழ்ச்சிகளில் தலைமை தாங்குவீங்க. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்போ நிறைவேற போகுது. இன்னும் சிறப்பாக சொல்லணும்னா தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா பிரகாசமாக இருக்க போகுது. அதிர்ஷ்டத்தோட பிரகாசிக்க போகுதுங்க. பணக்காரராகக்கூடிய யோகம் இருக்குது. புதுசாவது ஏதாவது ஒன்று கற்றுக்கணுங்கிற ஆர்வம் வந்து அதிகமாகும். புதுசாக தொழில் தொடங்கணும் ரொம்ப நாளாக அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்கன்னா அந்த எண்ணங்களை இப்போ வந்து நீங்கள் செயல்படுத்தினா அதில் கூட உங்களுக்கு லாபம் கிடைக்கும், நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி புதுசாக வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, சொத்து வாங்குறது, இந்த மாதிரி உங்களுடைய முதலீடுகளில் நிறைய யோகம் இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு வேலையிலுமே நல்ல வெற்றி கிடைக்கும். இது எல்லாத்துக்கும் மேலே சொந்த பந்தங்கள் உண்டான உறவு மேம்பட போகுதுங்க. ஒதுக்கி வச்சவங்க, ஒதுங்கி நின்னவங்க, யாரோ எவரோன்னு பார்த்தவங்க, அசிங்கப்படுத்தினவங்க, அவமானப்படுத்தினவங்க எல்லாம் இப்போ நீங்கள் தான் குலதெய்வம்னு உங்கள் காலில் வந்து விழக்கூடிய அளவுக்கு உங்கள் சூழ்நிலை சாதகமாக இருக்கிறதுனால உங்ககிட்ட வந்து உறவாடுவாங்க. உங்களுடைய முக்கியத்துவத்தை அவங்க உணர்ந்து இப்போ வந்து உங்களுக்கு விசுவாசமாக செயல்படுவாங்க. வெளிநாட்டுக்கு வந்து வேலைக்காக போகணும், தொழிலுக்காக போகணும், படிப்புக்காக போகணும்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அந்த வித முயற்சிகள் இருந்துச்சுன்னா அது எல்லாமே வாய்ப்பு இருக்குங்க, கட்டாயம் நடக்கும். அதே மாதிரி தாயுடனான உணர்வு வலுப்பட போகுதுங்க. வருமானத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. நிறைய பேருக்கு உதவி செய்ய போகிறீங்க. அதே மாதிரி ஏற்கனவே செஞ்ச முதலீடுகளில் இருந்து கூட இப்போ நல்ல லாபம் கிடைக்கும். முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க, அரசு வேலைக்கு முயற்சி பண்ணுனா கூட சரி, ரொம்ப நாளாக எல்லாரும் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க, கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாரும் செட்டில் ஆயிடுச்சு, நான் இந்த அரசாங்க உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட முயற்சி வீண் போகாது. இந்த வருஷத்தில் அரசு வேலை நிச்சயம். பங்கு சந்தையில் இருக்கவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குங்க. ஆசைப்பட்டது நடக்கும். அதுவும் பணம் ஏதாவது வெளியில் மாட்டிக்கிட்டு இருக்குது. தனுசு ராசிக்காரர்களுக்கு கடன் கொடுத்தா இருக்கட்டும், இல்லை ஏமாந்ததாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு வகையில் தொழிலில் போட்டது முடங்கி இருந்தால் கூட சிக்கிய பணத்தை திரும்ப பெறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்குங்க. தொழிலில் வந்து விரிவாக்கம் செய்வீங்க.
புதுசு புதுசாக திட்டங்கள்லாம் தீட்டி அதை செயல்படுத்துவீங்க. அதே மாதிரி சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த காதல் உறவுக்கும் குடும்ப வாழ்க்கைக்கும் தான் காரணகர்த்தாவாக இருப்பாருங்க. அதிர்ஷ்டத்தை கொட்டி கொடுக்க போகிறாரு. ஏதாவது ஒரு பெரிய அதிர்ஷ்டம்னு நிச்சயமாக நடக்க போகுது. கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் காதல் உறவாக இருந்தாலும் அந்யோன்யம் அதிகமாக போகுதுங்க. அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசுது. லாட்ரி ஜாக்பாட் அடிக்கிறது கூட யோகம் இருக்குங்க. வண்டி வாகனத்தை புதுசாக வாங்கணுன்னா அதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் யாருன்னு இந்த உலகத்துக்கு நிரூபிக்க போகிறீங்க, வாழ்ந்து காட்ட போகிறீங்க, நல்லதே நடக்க போகுதுங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த குருபலனோட பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு நிரந்தரமாக கிடைக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு திருச்செந்தூர் முருகப்பெருமான செந்தில் ஆண்டவனை அனுதினமும் வழிபாடு செய்யணும். அதை ஒரு முறையாவது அவரை நினைங்க. அந்த மாதிரி காது கேட்காதவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யுங்க. அவங்க வாழ்வாதாரத்துக்கும் இந்த மனுஷ தெய்வத்துக்கும் வழிபாடு, மனுஷனுக்கு உதவி. அதை தாண்டி மரம் செடிகளுக்கு நீங்கள் நல்லது பண்ணணும்னு நினச்சா வாழை மரக்கன்றுகள் நட்டு பராமரிங்க. வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிருங்க. நீடித்த புகழ், நிலைத்த செல்வம், நிறைவான மனநிம்மதி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வாழ்க வளமுடன்.